ஹைட்ரோகார்பன் திட்ட எதிர்ப்பு பெருந்திரள் ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்த வருகை தந்துள்ள நாம் தமிழர் கட்சியினுடைய சகோதரர்களுக்கும் எஸ்டிபிஐ அமைப்பினுடைய சகோதரர்களுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சகோதரர்களுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொறுப்பாளர்களுக்கும் சுகம் வேலைவாய்ப்பு அறக்கட்டளையுடைய நிர்வாகிகளுக்கும் தமிழ்நாடு தேவேந்திர கூட்டமைப்புடைய பொறுப்பாளர்களுக்கும் வங்கி பாசன விவசாய சங்கத்தினுடைய நிர்வாகிகளுக்கும் வீர முத்தரையர் சங்கத்தினுடைய நிர்வாகிகளுக்கும் சமூக விடுதலை முன்னணியுடைய நிர்வாகிகளுக்கும் மக்கள் விடுதலை கட்சியினுடைய பொறுப்பாளர்களுக்கும் புரட்சிகர மக்கள் இயக்கத்தினுடைய பொறுப்பாளர்களுக்கும் ஆர் எஸ் மங்கலம் வட்டார விவசாய சங்கத்தினுடைய பொறுப்பாளர்களுக்கும் தேவேந்திர வேளாளர் மகாசபை பொறுப்பாளர்களுக்கும் இந்த பகுதியிலே இருக்கின்ற கிராமங்களில் இருந்து வருகை தந்திருந்த கிராம தலைவர்களுக்கும் ஊராட்சி மன்ற தலைவர்களுக்கும் மக்கள் பிரதிநிதிகளுக்கும் என்னுடைய பேச்சை உற்று நோக்கிக் கொண்டிருக்கின்ற காவல்துறை அதிகாரிகளுக்கும் இந்த கண்டன அறப்போராட்டத்திற்கு அனுமதி வழங்கிய மரியாதைக்குரிய ராமநாதபுரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களுக்கும் கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் அவர்களுக்கும் கேணிக்கரை காவல் நிலைய ஆய்வாளர் அவர்களுக்கும் இந்த ஆர்ப்பாட்ட நிகழ்வினை ஒருங்கிணைத்த சகோதரர் ஜெயமுரளி அவர்களுக்கும் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு ஒலிபெருக்கி அமைத்து தந்த சகோதரர்களுக்கும் மற்றும் இந்த எங்களுடைய இந்த நியாயமான கோரிக்கையை உற்று நோக்கிக் கொண்டிருக்கின்ற வியாபார பெருங்குடி மக்களுக்கும் பொதுமக்களுக்கும் நான் சார்ந்திருக்கின்ற மண்ணுரிமை பாதுகாப்புக்கான மக்கள் இயக்கத்துடைய சார்பாக என்னுடைய முதற்கண் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த போராட்டத்திற்கான நோக்கம், போராட்டத்திற்கான இலக்கு, ஓஎன்ஜிசி நிறுவனம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு மூன்றாவது சுற்று ஏலத்தின் மூலமாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருபது ஹைட்ரோ கார்பன் கிணறுகள் அமைப்பதற்காக ராம் தமிழ்நாட்டினுடைய சுற்றுச்சூழல் மதிப்பீட்டு தாக்க ஆணையத்தில் இருபது கிணறுகள் தோன்றுவதற்காக விண்ணப்பம் செய்திருக்கின்றது. விண்ணப்பம் கடந்த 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 அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி என்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு முப்பதாம் தேதி என்று தமிழ்நாடு சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையத்தில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் மட்டும் இருபது ஹைட்ரோ கார்பன் சோதனை கிணறுகள் தோண்டுவதற்காக அனுமதி கோரியிருக்கின்றது ஓஎன்ஜிசி நிறுவனம். ஓஎன்ஜிசி நிறுவனத்திற்கு தமிழ்நாடு அரசாங்கம் அனுமதி வழங்கக்கூடாது, அனுமதி மறுக்க வேண்டும் என்ற கோரிக்கை ஒரு கோரிக்கையும், காவேரி வைகை படுகை படுகை பகுதிகளை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக இரண்டாயிரத்தி இருபத்தி இருபதுகளில் ஒரு சிறப்பு சட்டம் இயற்றியது போல வைகை படுகையான ராமநாதபுரம் மாவட்டத்தையும் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்க வேண்டும் என்ற இரண்டு கோரிக்கைகளை மையப்படுத்திய இந்த போராட்டத்தை இந்த மண்ணின் மைந்தர்களாக நாம் முன்னெடுத்திருக்கின்றோம். எனது அன்பிற்குரிய உறவுகளே, தோழர்களே, நண்பர்களே, ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய மொத்த பரப்பளவு ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய மொத்த பரப்பளவு நாலாயிரத்திற்கு மேலான சதுர கிலோமீட்டர். இந்த நாலாயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் ஓஎன்ஜிசி நிறுவனம், அதாவது ஏழு தாலுகாக்களில் ஆயிரத்தி நானூறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவு ஓஎன்ஜிசி நிறுவனம் ஹைட்ரோ கார்பன் எடுப்பதற்காக நிலத்தை கையகப்படுத்தி இருக்கின்றார்கள், நிலத்தை ஏலம் எடுத்து இருக்கின்றார்கள். ராமநாதபுரம் மாவட்டத்தில் மொத்த பரப்பளவில் மூன்றில் ஒரு பகுதியை ஓஎன்ஜிசி நிறுவனம் கையகப்படுத்தி இருக்கின்றது, ஏலம் எடுத்திருக்கின்றது. இரண்டு பகுதி, ஒரு மூன்று பகுதி நிலத்தில் ஒரு பகுதி நிலம் ஓஎன்ஜிசி எடுத்திருக்கின்றது. மித்த இரண்டு பகுதி நிலத்தை ஏற்கனவே மேற்கே இருக்கின்ற இடத்தை மேற்கே இருக்கின்ற இடத்தை நாலாயிரம் ஹெக்டேருக்கு ஹெக்டேருக்கு மேலே உலகத்தினுடைய பதினைந்தா பன்னெண்டாவது மிகப்பெரிய சூரிய ஒளி மின்சக்தி திட்டத்தை அதானி குழுமம் அவர்கள் அமல்படுத்துவதற்காக கிட்டத்தட்ட கமுதி கமுதி தாலுகாவில் இருக்கின்ற முக்கா முக்கால்வாசி பகுதிகளை சோலார் திட்டத்திற்காக எடுத்து விட்டார்கள். மிச்சம் இருக்கின்ற கமுதிக்கு கிழக்கு பக்கம் இருக்கின்ற முதுகுளத்தூர், கடலாடி, கீழக்கரை, ராமநாதபுரம், பரமக்குடி, ராஜசிங்கமங்கலம், திருவாடானை பகுதியை ஓஎன்ஜிசி ஆயிரத்தி நானூறு கிலோமீட்டர் சதுர கிலோமீட்டர் பரப்பளவை அவர்கள் மையம் கொண்டிருக்கின்றார்கள். இந்த பக்கம் விடுபட்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டத்திலே ஒன்பது தாலுகாக்களில் இரண்டு தாலுகாக்களை விட்டுவிட்டு கமுதியையும் ராமேஸ்வரத்தையும் மட்டும் விட்டுவிட்டு விட்ட ஏழு தாலுகாக்களில் இந்த திட்டத்தை அமல்படுத்த ஓஎன்ஜிசி திட்டமிட்டிருக்கின்றது. இந்த நாசகார திட்டம் வந்தால் விவசாய நிலங்கள் பாழ்பட்டுவிடும், விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் பறிக்கப்பட்டுவிடும் என்ற அச்சத்தினால், அந்த அலட்சியத்தினால் தான் இந்த போராட்டத்தை நாம் முன்னெடுத்திருக்கின்றோம். இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு கலந்து கொண்டவர்களுடைய எண்ணிக்கை குறைவாக இருக்கலாம். ஹைட்ரோ கார்பன் திட்டத்தினுடைய தீமைகளை பற்றிய போதிய விழிப்புணர்வு இந்த மாவட்ட மக்களில் இது ஒரு சிறு சிறு பொறிதான், சிறு பொறிதான். இது பெரும் எரிமலையாக நிச்சயமாக இந்த மண்ணிலே வெடித்து செல்லும். இந்த விஷயத்தை அரசாங்கம் உன்னிப்பாக நீங்கள் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். இங்கே பேசுகின்ற, இங்கே கூடியிருக்கின்ற நாங்கள் யாருமே எங்களுடைய சொந்த நலனுக்காக, சொந்த வீட்டிற்காக, சொந்த ஊருக்காக பேசவில்லை, போராடவில்லை. நாங்கள் பிறந்த, நாங்கள் வாழ்கின்ற எங்க மண்ணுடைய மண்ணை காப்பாற்ற வேண்டும், எங்களுடைய வாழ்வுரிமையை காப்பாற்ற வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்திற்காக, ஒற்றை லட்சியத்திற்காகத்தான் நாங்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றோம், முன்னெடுத்து நடத்தி கொண்டிருக்கின்றோம், நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஏழு தாலுகாக்களில் ஒரு தாலுகாவான கமுதி தாலுகாவில் அதானி குழுமம் சூரியவழி மின் திட்டத்தை இது பண்ணி கிட்டத்தட்ட நாலாயிரத்திற்கு மேற்பட்ட அங்கே விவசாயமே இல்லாத ஒரு நிலை. அதற்கடுத்த கட்டமாக ஏழு தாலுகாக்களை ஹைட்ரோ கார்பன் எடுப்பதற்காக ஓஎன்ஜிசி ஆயிரத்தி நானூறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவை இவன் வேலை ஏற்படுத்தி விட்டான். மிச்சம் இருக்கின்ற ராமேஸ்வரம் தாலுகாவை அதிவிரைவில் வேலை தொழிற்சாலை, பெட்ரோகெமிக்கல் தொழிற்சாலைக்கு அதற்கான வேலையை திட்டமிட்டு அதற்காக அந்த பகுதி. அப்ப ராமேஸ்வரம் தாலுகாவிற்கு கெமிக்கல் ஃபேக்டரி, கமுதி தாலுகாவிற்கு அதானி குழுமம், நடுவில் இருக்கிற பகுதிகளுக்கு ஃபுல்லா ஓஎன்ஜிசி ஓஎன்ஜிசி. இப்ப இருக்கின்ற ஒரு ஏக்கர் நிலம், அரை ஏக்கர் நிலம், மூன்று ஏக்கர் நிலத்திலே நாங்கள் விவசாயம் செய்து கொண்டிருக்கின்றோம், வேளாண்மை செய்து கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய எங்களுடைய இந்த ஓஎன்ஜிசி கையகப்படுத்தி இருக்கின்ற இந்த நிலத்தில் தான் மிளகாய் விளைகிறது, பருத்தி விளைகிறது, நெல் விளைகிறது. இந்த ஓஎன்ஜிசி கையகப்படுத்தி இருக்கின்ற நிலத்தில் விளைகின்ற மிளகாய்க்கு புவிசார் குறியீடு புவிசார் குறியீடு ஒரு பக்கம் வழங்கிவிட்டு பூமிக்கு அடியில் நீங்கள் குண்டு வைக்கின்றீர்களே, இது அறமா? இது நியாயமா? இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே கடலூர் மாவட்டத்திலே ஒரே ஒரு தாலுகாவில் மட்டும்தான் நீங்கள் இடம் எடுத்தீர்கள் ஐந்து ஹைட்ரோ கார்பன் கிணறுகளுக்காக. கடலூர் மாவட்டத்தில் குறிஞ்சிப்பாடி தாலுகாவில் மட்டும். அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் அரியலூர் மாவட்டத்தில் ஜெயங்கொண்டம் தாலுகாவில் மட்டும்தான் நீங்கள் பத்து ஹைட்ரோ ஹைட்ரோ கார்பன் கிணறுகள் அமைப்பதற்காக நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு முன்னூத்தி ஐம்பது சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் மட்டும்தான் நீங்கள் அனுமதி கோரினீர்கள் ஓஎன்ஜிசி நிறுவனம். ஆனால் ராமநாதபுரம் மாவட்டம் மட்டும்தான் கேட்பாரற்ற பூமியாக, எடுப்பார் கைப்பிள்ளையாக, யாரும் இதை பற்றி கேட்க மாட்டார்கள், பேச மாட்டார்கள் என்ற நீங்கள் ஒரு மெத்தன போக்கோடு மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் அமைதி காத்து வருகின்றது. ஹைட்ரோ கார்பன் திட்டம் ராமநாதபுரத்திலே நடைமுறைப்படுத்தக் கூடாது என்ற இந்த போல இந்த இந்த செய்தி ஓஎன்ஜிசி செய்தி வெளியிட்டவுடன் எண்ணற்ற அமைப்புகள், குறிப்பாக நாம் தமிழர், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி உள்ளிட்ட பெரும்பான்மை அமைப்புகள் போராட்டம் நடத்தினார்கள். ஆனால் வெகுஜன போராட்டமாக இன்னும் மக்களிடம் கொண்டு போய் சேரவில்லை, கொண்டு போய் சேர்க்கவில்லை. ஹைட்ரோ கார்பன் திட்டம் என்பது இந்த மண்ணிற்கு எவ்வளவு பெரிய நாசத்தை, எவ்வளவு பெரிய பாதிப்பை உண்டாக்கும் என்ற ஒரு புரிதலை இன்னும் சாமானிய மக்களிடம் கொண்டு போய் நாம் யாரும் சேர்க்கவில்லை. இந்த சேர்க்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் ஊடகத்தில் இருக்கின்ற நண்பர்களுக்கும் சகோதரர்களுக்கும் தான் இருக்கின்றது. நாம் இந்த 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 அறப்போராட்டத்தின் வாயிலாக தமிழ்நாடு அரசுக்கு நாம் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மத்திய அரசிற்கு எழுதிய கடிதத்தில் தமிழ்நாட்டில் ஹைட்ரோ கார்பன் சார்ந்த எந்த ஒரு ஆய்வுகளோ அல்லது வேலைப்பாடுகளோ நடத்துவதற்கு தமிழ்நாடு அரசாங்கம் ஒருபோதும் அனுமதி வழங்காது என்று தமிழ்நாடு அரசாங்கம், தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்திய அரசிற்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கின்றார்கள். அந்த கடிதத்தினுடைய சாராம்சத்தை உறுதிப்படுத்தும் விதத்திலே, உறுதிப்படுத்தும் மிக வகையிலே நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், தமிழ்நாடு அரசாங்கம் ராமநாதபுரம் மாவட்டம் மட்டுமல்ல, நீங்கள் ராமநாதபுரம் மாவட்டத்தில் நாங்கள் இன்றைய தினம் போராடி கொண்டிருக்கின்றோம், ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஹைட்ரோ கார்பன் வேண்டாம், திட்டம் வேண்டாம் என்று சொன்னார். ஆறாவது சுற்று ஏலத்தில் நீங்கள் சிவகங்கை மாவட்டத்தில் ஓஎன்ஜிசி நிறுவனம் ஒரு பத்து கிணறுகள் தோண்டுவதற்கு அனுமதி கேட்பான். அப்ப ஒவ்வொரு ஆண்டுதோறும் வருடந்தோறும் இந்த தமிழ் மண்ணிலே தமிழ் சமூகமும் தமிழ் மக்களும் போராடி கொண்டே இருப்பது ஒரு பொறுப்பாக நீங்கள் எங்களை மாற்றி விடாதீர்கள். தமிழ்நாட்டின் எந்த ஒரு பகுதியிலும், தமிழ்நாட்டின் எந்த ஒரு விவசாய பகுதியிலும் நிலத்திலும், அதே போல கடல் கடல் வளம் இருக்கின்ற கடலோர பகுதியிலும் இந்த ஹைட்ரோ கார்பன் மீத்தேன் என்றும் நாசகார திட்டங்களை நீங்கள் அமல்படுத்துவதற்கு உத்தரவு கொடுக்க கூடாது. இந்த நிரந்தரமாக தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு அமைச்சரவையை கூட்டி, தமிழ்நாடு சட்டமன்றத்தை கூட்டி, தமிழ்நாட்டில் ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு மீத்தேன் எடுப்பதற்கு திட்டத்திற்கு எந்த ஒரு அனுமதியும் இல்லை என்று ஒரு அவசர சட்டத்தை, ஒரு சிறப்பு சட்டத்தை இயற்றிட வேண்டும் என்று ராமநாதபுரம் மாவட்ட மக்களின் சார்பாக, ராமநாதபுரம் மண்ணின் மைந்தர்களின் சார்பாக தமிழ்நாடு அரசிற்கு ஒரு கோரிக்கை வைக்கின்றோம். ராமநாதபுரம் மாவட்டம் ஏதோ வானம் பார்த்த பூமி, பஞ்சம் பிழைத்த பூமி என்று பொதுவெளியில் ஒரு போலியான ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுகின்றது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் மட்டும் ஆயிரத்தி எழுநூறு கண்மாய்கள் இருக்கின்றது. தமிழ்நாட்டிலேயே இரண்டாவது பெரிய கண்மாய், நாற்பத்தெட்டு மடைகளை கொண்ட பெரிய கண்மாய் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கின்றது. ஏழாயிரத்தி முன்னூறு பாசன கிணறுகள் இருக்கின்றது. ராமநாதபுரம் மாவட்டம் பருத்தி உற்பத்தியில் மூன்றாம் இடம் வகிக்கின்றது. நெல் உற்பத்தியில் டெல்டா மாவட்டங்கள், காவேரி டெல்டா மாவட்டங்களுக்கு அடுத்தபடியாக முக்கிய பங்காற்றுகின்றது. இப்படி எத்தனையோ விஷயங்களில் முக்கியத்துவம் வாய்ந்த ராமநாதபுரம் மாவட்டத்தை நீங்கள் ஏதோ பாலைவன பகுதி போல அரசாங்கமும் அரசியல் கட்சிகளும் ஒதுக்குவது என்பது பாவம், அறம் அல்ல, அறமற்ற செயல் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக கூறிக்கொள்வதோடு, இந்த மண்ணை பாதிப்பதோடு, நீங்கள் ஒருபுறம் ராமருக்கு கோயில் கட்டுவதாக கூறிக்கொண்டு, ராமபிரானை பூஜிப்பதாக கூறிக்கொண்டு, ராமன் பிறப்பதற்காக தசரதன் வந்து சாமி கும்பிட்டதாக நம்பப்படக்கூடிய ஆதி ஜெகநாத பெருமாள் கோயிலுக்கு முப்பது அடி பின்புறமே முப்பது அடி தூரத்திலேயே நீங்கள் வந்து ஆழ்துளை கிணறு அமைத்திருக்கிறீர்கள். இதுதான் நீங்கள் வந்து தொன்மையை காக்கின்ற விதமா, தொன்மையை காக்கின்ற விதமா, தொன்மையை காக்கின்ற வகையா? அறுநூறு ஆண்டு பெருமை வாய்ந்த ஏர்வாடி பாதுஷா நாயகம் அவருடைய சமாதிக்கு ஐநூறு மீட்டருக்கு பக்கத்திலேயே நீங்கள் ஓஎன்ஜிசி இடத்தை நீங்கள் கையகப்படுத்தி இருக்கின்றீர்கள். புனித அருளானந்த மனித ஓரியூர் ஓரியூர் ஒரு கிலோமீட்டர் சுற்றளவிலே நீங்கள் வந்து ஹைட்ரோ கார்பன் கிணறு தோன்றுவதற்காக இடத்தை நீங்கள் தேர்வு செய்திருக்கின்றீர்கள். இந்த பூலோகத்தினுடைய சிவன் எங்கிருந்தாலும் உறைவிடமாக தூங்குவதற்காக சிவனுடைய ஊராக கருதப்படுகின்ற உத்திரகோசமங்கை திருக்கோயிலுக்கு முன்பாகவே கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு மீட்டருக்கு முன்பாகவே நீங்கள் ஓஎன்ஜிசி நிறுவனம் நீங்கள் இந்த இடத்தை கையகப்படுத்தி இருக்கின்றீர்கள். ஆழ்துளை கிணறுகள் அமைப்பதற்காக நீங்கள் இடத்தை தேர்வு செய்திருக்கின்றீர்கள். இதுதான் நீங்கள் இந்த பாரம்பரியத்தை காக்கின்ற லட்சணமா, கலாச்சாரத்தை பேணி காக்கின்ற லட்சணமா? இன்னும் கூடுதலான விஷயங்களை எல்லாம் நாங்கள் பொதுவெளியில் பேசக்கூடும், பேச முடியும். ஆனால் எங்களுடைய இந்த போராட்டம் என்பது அமைப்புகளாக, தனித்தனி அமைப்புகளாக போராடி கொண்டிருந்த வேளையிலே ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய ஒட்டுமொத்த மக்களும் ஒட்டுமொத்த இயக்கங்களும் சேர்ந்து ஒரு பொதுவாக ஒரு முன்னெடுப்பை, பொதுவாக ஒரு முன்ன முன்னகர்வை நகர்த்த வேண்டும் என்பதற்காக தான் இந்த மண்ணுரிமை பாதுகாப்பு மக்கள் இயக்கம் என்ற பெயரிலே இந்த போராட்டத்தை நகர்த்தி கொண்டிருக்கின்றோம், நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த அறவழி போராட்டத்தினுடைய நோக்கம் நிச்சயமாக நோக்கத்தை தமிழ்நாடு அரசாங்கமும் காவல்துறையும் உளவுத்துறையும் உரிய முறையில் ஓஎன்ஜிசி நிறுவனத்திற்கும் மத்திய அரசாங்கத்திற்கும் எடுத்து கூறி எங்கள் மண்ணின் எங்களுடைய மண்ணுடைய வாழ்வாதாரத்தையும் வாழ் உரிமையையும் நீங்கள் பாதுகாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.